ஓகே, இப்போ வந்து நம்ம தேங்காய் பால் சாதம் ரெடி பண்ணிடலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு நான் வந்து எண்ணெய் ஊற்றிக்கிறேன். தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஓகேவா? ஏன்னா தேங்காய் பால் சாதத்துக்கு தேங்காய் பால் சாதம் பிரியாணி எதுனாலுமே நம்ம கொஞ்சம் எண்ணெய் நிறையா போட்டு பண்ணால் தான் சாப்பிட நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். ஓகேவா? எண்ணெய் போட்டாச்சு. நெக்ஸ்ட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் நெய் போட்டுக்கிறேன். குட்டியாக இருக்குது, இதில் வரமாட்டேங்குது நெய் டப்பா சின்னதுனால. ஸோ அதனால் நான் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் வரும் எனக்கு போட்டுக்கிறேன். வேஸ்ட் பண்ண முடியாதுல்ல, இப்படி விட்டுக்கலாம். ஓகே, போட்டாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து இது தனியாக வச்சுருக்கோம், அது ஃப்ரிட்ஜில் இருக்குது. சரி, இப்போ புதுசாக இது வாங்கினது பிரியாணி இலை. நெக்ஸ்ட்டு பட்டை, இது ஏதோ ஒன்று சொல்லுவாங்க தெரில, கிராம்பு எல்லாமே போட்டுறேன். ஓகேவா? நம்ம பிரியாணிக்கு என்ன யூஸ் பண்ணுவோமோ அதுவே போட்டுக்கலாம். கிராம்பு எல்லாமே போட்டாச்சு. ஓகே, போட்டாச்சு. நெக்ஸ்ட்டு பெரிய வெங்காயம் ரெண்டு கட் பண்ணி வச்சுருக்கேன் நான், அதை சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் நல்லா வதக்கிக்கணும். நல்லா பெரிய பெரிய வெங்காயமாக இருந்தால் ரெண்டு சேர்த்துக்கோங்க, இல்லை அப்படின்னா மூணு பெரிய வெங்காயம் சேர்க்கணும். நான் வந்து மூணு சேர்த்தேன், சின்ன சின்னதாக இருந்ததுனால மூணு சேர்த்தேன். நார்மல் சைஸில் அது வந்து மூணு சேர்த்தேன். பெருசாக இருந்துச்சு அப்படின்னா ரெண்டு சேர்த்தா போதும். ஏன்னா நான் வந்து இந்த கிளாஸில் ரெண்டு கிளாஸ் அரிசி எடுத்திருக்கேன். ஸோ அதனால் வந்து அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம போட்டால் தான் நல்லாயிருக்கும், டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஸோ அதனால் போட்டிருக்கேன். ஓகே, இதுக்கு கொஞ்சம் நம்ம சால்ட் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் சால்ட் சேர்த்துருக்கேன். நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். ஓகேவா? ஃபஸ்ட்டு வெங்காயம் வதங்குறதுக்காக சால்ட்டு. ஓகே, இப்போ வெங்காயம் நல்லா கொஞ்சம் வதங்கட்டும், ரொம்ப கருக விட்டுறக்கூடாது. நார்மல் ஒரு பொன்னிறமாக வர்ற வரையும் வதங்கட்டும். ஓகே, ஓகே, இப்போ வந்து வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இந்த அளவுக்கு வதங்கினா போதும், ரொம்ப கருக விட்டுறக்கூடாது. இப்போ நம்ம பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். ஓகேவா? ஒரு அஞ்சு பச்சை மிளகா. ஏன்னா நம்ம பொடி வேறு எந்த பொடி இப்போ மிளகா பொடியோ எந்த பொடியுமே நம்ம தேங்காய் பால் சாதத்துக்கு சேர்க்க மாட்டோம். ஸோ ஒரு அஞ்சு பச்சை மிளகா நான் சேர்த்துக்கிறேன். லைட்டாக கீரி மட்டும் சேர்த்துக்கிறேன். ஏன்னா ரெண்டாக கட் பண்ணி சேர்த்தா ரொம்ப உரப்பாக இருக்கும், பாப்பா சாப்பிடாது, அதனால தான். ஓகே, இது கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். ஓகேவா? வதங்கட்டும். இப்போ நான் வந்து முந்திரி பருப்பு சேர்த்துக்கிறேன். ஏன்னா ஃபஸ்ட்டே போட்டால் கறியும்னு நினச்சிட்டு நான் வந்து எப்பயுமே இப்படி தான் போடுவேன் இந்த ஸ்டேஜில். அது ரெண்டு ரெண்டாக இருக்கிறதையும் பிச்சு போட்டுட்டு. ஓகே, இது போட்டால் இன்னும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இருந்தால் போடுங்க, சப்போஸ் இல்லை அப்படின்னா அவசியம் இல்லை. நல்லா வதங்கட்டும். இப்போ இந்த ஒரு கைப்பிடி அளவு இதுலேயே புதினாவும் இருக்குது, கொத்தமல்லியும் இருக்குது, ரெண்டையும் சேர்த்துக்கிறேன். ஓகேவா? உங்களுக்கு வந்து சிக்கன் கிரேவி ரெடி ஆகிக்கிச்சு. நல்லா வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி போட்டுக்கலாம். ஓகேவா? கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி நான் ஒரு மூணு தக்காளி கட் பண்ணேன், குட்டி குட்டி தக்காளி. அதனால் ஏன்னா இது தேங்காய் பால் சாதனால அவ்வளோவா வதங்கணும் அப்படின்ட்டுலாம் அவசியம் இல்லை. இது வச்சாதான் அதுக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும்.
இப்போ வந்து கொத்தமல்லி சேர்த்துக்கிறேன் குழம்புக்கு. லாஸ்ட்டாக இறக்க போகிறோம். ஸோ அதனால் டேஸ்ட் பார்த்துக்கிறேன். காரம்லாம் கரெக்டாக இருக்கு. சூப்பராக இருக்குது. காரம் எல்லாமே கரெக்டாக இருக்குது. இது நல்லா வதக்கி இதில் அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கிறேன். அப்படியே மிக்சியில் இருந்த மாதிரி இருக்குது, எல்லாம் சேர்த்துக்கிறேன். நல்லா வதங்கட்டும். பச்சை வாசனை வதங்கட்டும். இது தண்ணி கலந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை கழுவி ஊற்றுக்கிறேன். ஓகே, இப்போ நல்லா இது வந்து வதங்கட்டும். நல்லா அந்த பச்சை எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வரட்டும். ஓகேவா? அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு போட்டிருக்கோம்ல, அது பச்சை வாசனை அடிக்கும். ஸோ அதனால் நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் நான் கொஞ்சம் கறி மசாலா கறி மசாலா பொடி இருக்குதுல்ல, அதை கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறேன். ஓகேவா? கையளவு எடுத்து எடுத்து கையிலே போட்டு போட்டுட்டு இருக்கேன். ஏன்னா அது கரெக்டாக வரும் எனக்கு. உப்பு எல்லாமே வந்து கையில் போட்டு கரெக்டாக வரும். இது வந்து வீட்டிலேயே அரைச்சோம். கறி மசாலா பொடி தீர்ந்துச்சு, கொஞ்சோண்டே இருக்குது, இனிமேல் அரைக்கணும். ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் மட்டும் போடணும் ஸ்பூன். ஓகேவா? இப்போ வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்சிருக்க தேங்காய் பால் அதை நம்ம வந்து ஊற்றிடலாம். தண்ணி இதில் சேர்க்க மாட்டேன் நான், தேங்காய் பால் மட்டும்தான் இதில். சூப்பராக இருக்கும், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஓகே, நான் வந்து இந்த டம்ளரில் ரெண்டு கிளாஸ் அரிசி எடுத்தேன். பார்த்துக்கோங்க. இதில் இப்போ நாலு கிளாஸ் தண்ணி தேங்காய் பால் ஊற்றுவேன்.
ம் நாலு ஊற்றிருக்கேன். இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே ஊற்றிக்கிறேன். ஏன்னா நம் அரிசி வந்து நம்ம வீட்டில் சமைப்போம்ல, அந்த அரிசி தான் எடுத்திருக்கேன். சீரக சம்பாவோ இல்லை வந்து பாஸ்மதியோ எடுத்தீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி அளவாக தான் தண்ணி ஊற்றணும். இது வந்து கொஞ்சம் நின்று வேகிற அரிசினால கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே நம்ம வந்து ஊற்றிக்கலாம். ஓகேவா? ரெண்டு கிளாஸ் அரிசிக்கு நாலு நாலரை ஆமாம் நாலரை கிளாஸ் தண்ணி ஊற்றுவேன். நான் எப்பயுமே வைக்கிறப்ப இப்படி தான் வைப்பேன், எனக்கு கரெக்டாக இருக்கும். நீங்கள் எந்த மாதிரி அரிசி யூஸ் பண்ணுறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து இது பண்ணிக்கோங்க. இப்போ வந்து கொஞ்சம் நம்ம உப்பு சேர்த்துட்டு நம்ம வந்து இதை கொதிக்க விட்டுடலாம். ஓகேவா? கொஞ்சம் உப்பு சேர்த்துட்டு லைட்டாக கிண்டி விட்டுடலாம். ஓகே, அரிசி போடுறப்ப கொஞ்சம் வந்து நம்ம உப்பு போட்டுக்கலாம். ஏன்னா அரிசிலையும் தண்ணி இருக்கும். அதனால் இந்த த நாலரை கிளாஸ் தண்ணி ஊற்றிருக்கேன். நெக்ஸ்ட் வந்து அதில் தண்ணி இருக்கிறப்ப நமக்கு கரெக்டாக இருக்கும். ஓகே, இப்போ நல்லா இது கொதிக்கட்டும். ஓகே, இப்போ வந்து நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. நெக்ஸ்ட் நம்ம வந்து அரிசி போட்டுக்கலாம். ஓகேவா? பெருக்கிட்டு. ஓகே, இப்போ ஃபுல்லாக அரிசி போட்டாச்சு. நெக்ஸ்ட் வந்து நான் கொஞ்சம் உப்பு போட்டுக்கிறேன். ஓகேவா? உப்பு போட்டு லைட்டாக கிண்டி விட்டு டேஸ்ட்டு பார்த்துட்டு உப்பு வந்து கொஞ்சம் வந்து கூடுதலாக இருக்க மாதிரி இருக்கணும். அப்போதே வந்து இதுக்கு கரெக்டாக இருக்கும். ஓகேவா? நம்ம லைட்டாக செக் பண்ணிக்கலாம். ம் உப்பு கொஞ்சம் கூடுதலாக தான் இருக்குது, கரெக்டாக இருக்குது. ஓகே, இப்போ வந்து குக்கரை மூடி வச்சிடலாம். இதை வந்து சட்டிலையும் பண்ணுவாங்க, பட்டு நம்மகிட்ட பெரிய இது பெருசாக இருக்குது சட்டியெல்லாம். ஸோ அதனால் வந்து விசில் போட்டாச்சு. ஓகேவா? இப்போ விசில் வந்துடும். இந்த அரிசிக்கு வந்து நான் அஞ்சு இல்லாட்டி மேக்ஸிமம் ஆறு விசில் விடுவேன். அப்போ தான் கரெக்டாக இருக்கும். உங்கள் அரிசிக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து குக்கரில் வைக்கிறீங்க அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து விசில் விட்டுக்கோங்க, குழஞ்சிடக்கூடாது. ஓகேவா? ஓகே, இப்போ வந்து குக்கர் விசில் வந்துடட்டும். ஓகேவா? அது வரை நம்ம வெயிட் பண்ணுவோம். இப்போ வந்து சாதம் ரெடி ஆயிடுச்சு. நம்ம எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். ஓகேவா? எப்படி வந்திருக்கு? ஓகே, இப்போ ஓப்பன் பண்ணுவோம். ஓ, வேற லெவல்.
உண்மையில வாசனையே கமகமன்னு இருக்குங்க. லைட்டாக மட்டும் ஹீட்டில் மூடி வச்சிட்டோன்னா முடிஞ்சுச்சு. ஏன்னா இது நான் சொல்லியிருப்பேன்ல ஆல்ரெடி, கொஞ்சம் நமக்கு வந்து வீட்டில் சா ஆக்குற சாப்பாடுனால வந்து அரிசி, சாரி வீட்டில் சமையல் பண்ணுற அரிசினால வந்து கொஞ்சம் எப்படி சொல்கிறது, அரிசியாக இருக்கும். ஓகேவா? இது லைட்டாக நம்ம மூடி வச்சிட்டோம் அப்படின்னா கரெக்ட் லெவலுக்கு வந்துடும். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். எப்படி இருக்குன்னு தெரியல, எனக்கு என்னோடய சமையல் பிடிக்கும். பட் வந்து நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகேவா? பாய்.